ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நேற்று சுவாமி ஒரு பதிவு கொடுத்துருந்தாரு. ஆனால் நானுமே நினச்சிட்டு என்னன்னா சென்னை ஆட்டிருக்கு அப்படின்னு நினச்சேன். ஆனால் பதிவில் சொன்னேன்னு தெரில. பட் இருந்தாலும் நிறைய பேர் வந்து ஆட்டோ கலரை வச்சு கண்டுபிடிச்சிங்க. ஒட்ட ஐடியாங்க, செமங்க, என்னங்க இப்படி பண்ணுறீங்க, அப்புறம் நான் என்னங்க பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, இந்த இடத்துல க்ரீன் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் இருக்கனால இது பெங்களூர் ஆட்டோ, இன்னும் பெங்களூரில் தான் இருக்காரு அப்படின்ட்டு. ஸோ நேற்று அவரோட அப்டேட் வரைக்கும் பெங்களூர் அப்படிங்கிறனால நைட்டோட நைட் அப்படியே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. வந்து ஸ்டே பண்ணி கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக தானே ஷூட்டிங்க்கு வருவாங்க. அதனால இன்றைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஷூட்டிங் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். கம்ருதீனோட அப்டேட்மே ஸ்டில் அவரும் பெங்களூரில் தான் இருக்காரு அப்படின்ட்டு. இப்போ பெங்களூர்லேருந்து அவங்க வர்றதுக்கு ஃப்ளைட்டு இந்த மழை காரணமாக அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஷூட்மே வந்து அந்த லொக்கேஷனில் ரொம்ப மழையாக இருக்கலாம். சரி, ஒரு ரெண்டு நாள் போகட்டும்ப்பா, அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு. ஏன்னா இப்போ சுவாமியுமே அவைலபிள் தேர்ட்டி டேஸ்மே இல்லையா? ஸோ அதனால் ரெண்டு நாள் கழிச்சு பார்த்துக்கலான்றாங்க. பொதுவாகவே அவங்க ஷூட் வந்து பதினஞ்சு தேதிக்கு முன்னாடியே முடிச்சிருவார் டேரக்டர். ரெண்டு பக்கம் வச்சு அது மாதிரி. இப்போ வெண்ணிலா வேறு இருக்காங்களா, வீட்லேயே வச்சு வச்சு செய்ய போகிறாங்க. ஸோ அது மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. கொஞ்சம் எபிசோட் கைவசமும் இருக்குது இல்லையா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்குது. அதனால் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ இன்றைக்கி ஷூட்டிங் இல்லை அப்படிங்கிறது அவங்களுடைய அப்டேட்ஸில் ஸ்டில் பெங்களூரில் தான் சுவாமி குமரன்லாம் இருக்காங்க அப்படிங்கிறனால அவங்க எல்லாமே இங்கே எப்படி ஷூட்டு இல்லையா, ஒருத்தர் யாராச்சும் இல்லைன்னா கூட ஒருத்தர் சைடாக ஷூட் போகணும்னு நினைக்கலாம். ஸோ அதனால் இன்றைக்கும் ஷூட்டிங் இல்லைங்கிறது என்னுடைய சின்ன கணிப்பு. இருந்தாலும் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஏதாச்சும் அப்டேட்ஸ் வந்துச்சுன்னா நான் இணைஞ்சு அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா, தொடர்ந்து இணைந்திருங்கள். ஸ்டேடியம்.